ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சீரக சம்பா அரிசி போட்டு வெஜிடபிள் பிரிஞ்சி தான் செய்ய போகிறோம்.
ഇവിടെ ചൈനയിൽ നിന്ന് വന്നിട്ടുള്ള കുറേ ടൂറിസ്റ്റുകളുണ്ട്. അതുപോലെ ഇവിടെ നെല്ലില്ല പോകുന്നത്
இன்றைக்கி வந்து ரொம்ப ஆர்ப்பாட்டமான சாப்பாடு கிடையாது, கறி மீன்லாம் சாப்பாடு கிடையாது.
ഒരാൾ ഇറങ്ങിയിട്ടുണ്ട് കടലോട്ട്.
ஏன்னா நோன்பு இருக்கிறதால வந்து கறி மீன் சாப்பிட மாட்டோம்.
ഇവിടെ സ്വിമ്മിങ് ചെയ്യാൻ പാടില്ല, ഇവിടെ അവിടെ ഉണ്ടാവുമല്ലോ.
அதனால் வந்துட்டு நாங்கள் இன்றைக்கி வெஜிடபிள் வந்து ரைஸ் தான் செய்ய போகிறோம்.
ശരിക്കും ഈ അകത്തേക്ക് ഈ എന്ന് പറയുന്ന ആശുപത്രി ഉള്ളിൽ ആവശ്യത്തിലേക്കുള്ള കുടിവെള്ളത്തിന് ഇവിടെ എല്ലാ ആവശ്യത്തിനുമുള്ള വെള്ളം എടുക്കുന്നത് ഈ ഒരു ABD.
அதாவது வெஜிடபிள் பிரிஞ்சி தான் செய்ய போகிறோம் சீரக சம்பா அரிசியில். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யுதுன்னு. சீரக சம்பா அரிசி நான் 3/4 கிலோ எடுத்திருக்கேங்க. அதை நல்லா ஊற வச்சுருக்கேன். நம்ம எப்போ நம்ம ரெடி பண்ணுறோமோ தொடங்குறோமோ அந்த டைமில் தான் ஊற வைக்கணும், முன்னாடியே ஊற வைக்கக்கூடாது. இது கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு போட்டு தான் நம்ம வந்து பிரிஞ்சி செய்ய போகிறோம். இது வந்து புதினாவை வந்து கிள்ளி வச்சுருக்கேன். இது நல்லா வந்து கழுகி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 4 வெங்காயம், மீடியம் சைஸு 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் இலையெல்லாம் பிரிஞ்சி இலை, சோம்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட முன்னாடியே கணக்கு சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்கிறேன். ஒரு டம்ளருக்கு, அதாவது 1/4 கிலோவுக்கு 3 எல்லாமே 3 3 எடுத்துக்கோங்க. ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாமே. அதே மாதிரி சோம்பு ஒரு 1.5 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இந்த சூடான எண்ணெயில் இதை போட்டுடலாம். போட்டு வதக்கிக்கலாம். அது கூடவே வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த பிரியாணிக்கு ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா வதங்கணும். இப்போ நம்ம வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு போடுறேன். இதே நல்லா வந்து பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த பச்சை வாசம் போகும்ல, அது வரைக்கும் நம்ம வதக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். அப்போ தான் இந்த பிரியாணி நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதுங்க பிரியாணி டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி நான் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். 1.5 டீஸ்பூன் வந்துட்டு மிளகாய் பொடி போட்டிருக்கேன். இதே நல்லா வதக்கி விடலாம். காஷ்மீர் மிளகா பொடி தான் போட்டிருக்கேன். அது காரம் இருக்காது. அதனால் வந்துட்டு இது மாதிரி ரெட்டாக இருக்குதுன்னு காரமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இது வந்து காரம் அவ்வளோ இருக்காது.
இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நான் ஒரு 3 மீடியமான சைஸு 3 தக்காளி எடுத்திருக்கேன். 3 4 தக்காளி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதையும் நல்லா வதக்கி விடலாம். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தாங்க, உப்பு போட்டு வதக்கலாம். உப்பு போட்டு வதக்குனா நமக்கு வந்து தக்காளி சாஃப்டாக கிடைக்கும். நல்லா வெந்து சாஃப்டாக வரும் சீக்கிரத்தில். இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். போட்டு அதில் ஒரு 6 பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. 6 பச்சை மிளகா நான் போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்ட பிறகு இந்த சின்ன டம்ளரில் அரை டம்ளர் வந்துட்டு தயிர் எடுத்துக்கலாம். அதையும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா வதக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்க போட்டுடலாம். போட்டு அதிலே வதக்கி விடலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா இலையும் ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலையும் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்ட பிறகு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு டம்ளருக்கு 1.25 டம்ளர் தண்ணி எடுக்கிறேன். அதே மாதிரி ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.25 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதுக்கு நான் வந்து 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அப்போது 3.75 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க தண்ணியை. இப்போ இது நல்லா கொதிக்க விடலாங்க. கொதி வந்த பிறகு நம்ம அரிசியை போடலாம். இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் உப்பு போட்டேன். நீங்களும் பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தக்காளி போடும்போது உப்பு போட்டிருக்கோம்ல, அப்போ நம்ம பார்த்து போடணும். இப்போ நம்ம வந்து நல்லா கொதி வந்துச்சு. அதில் வந்துட்டு நம்ம பார்த்திங்கன்னா ஒரு பாதி எலுமிச்சை பழம் அந்த சாறை வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அது கொதித்து வரும்போது இந்த அரிசியை கொட்டிடலாங்க. கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாம் வற்றி வரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம க்ளோஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணக்கூடாது. தண்ணி நல்லா வற்றி வரணும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துடுச்சு. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணலாம். நான் பார்த்தீங்கன்னா விசிலு போட்டு 10 நிமிஷம் கழித்து தான் நான் ஓப்பன் பண்ணுறேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். 10 நிமிஷம் கழித்து விசில் போட்டு 10 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் விசிலு போன பிறகு 10 நிமிஷம் கழித்து இறக்கிடணும். இது வந்து தம் விசில் போட்டு எடுக்க தெரியாதவங்களுக்கு ஒரு மெத்தடு சொல்கிறேன். இது வந்து நம்ம வந்து மேலே வந்து விசில் போடாமல் அப்படியே விட்டுறணுங்க. விட்டுட்டு ஒரு 10-15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். 15 நிமிஷம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். சப்போஸ் அப்படி கரெக்டாக ஆகலை, சில அரிசிங்களுக்கெல்லாம் வித்தியாசம் வரும். அப்போ கரெக்டாக ஆகலைன்னா நம்ம என்ன பண்ணலாம், திருப்பி மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் போடலாங்க. அப்போ நம்மளுக்கு கரெக்டாக வெந்து வரும். நீங்கள் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்கள். விசில் போட தெரியாதவங்களுக்கு. இப்போ நம்ம வந்து எண்ணெயை ஊற்றலாம். நம்ம இந்த மீல் மேக்கர் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம எண்ணெயை ஊற்றிருக்கோம். அதில் கொஞ்சம் சோம்பு போட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் 2 2 போட்டிருக்கோம். ஒரு 2 பெரிய வெங்காயமும் கட் பண்ணி அதில் போட்டிருக்கோம். அதை நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விடலாம் பச்சை வாடை போகிற வரைக்கும்.
நான் கொஞ்சம் கிரேவி மாதிரி தாங்க செய்கிறேன். கிரேவியில் கொஞ்சம் சுக்கா அப்படியே பெரட்டின மாதிரி தாங்க இந்த மீல் மேக்கர் செய்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மிளகாய் பொடி போட்டுக்கலாம். மல்லிப்பொடி இருந்தால் மல்லிப்பொடியும் போட்டுக்கலாம். கரம் மசாலா இருந்தால் கரம் மசாலா பொடியும் போட்டுக்கலாம். என்கிட்ட அதெல்லாம் இல்லை, அதனால் நான் போடலை. கருவேப்பிலை போட்டுட்டு 2 தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி போட்டிருக்கோம். அதையும் போட்டு வதக்கி விடலாம். இப்போ நம்ம உப்பு போட்டு வதக்கி விடலாங்க. கொஞ்சம் சாஃப்டாகி வரும் தக்காளி. இப்போ மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடலாம் தக்காளியை. அடிக்கடிக்கு இது மூடி போட்டு வேக விடும்போது அடிக்கடிக்கு கிண்டி விடுங்க. ஏன்னா அடி பிடிச்சிரும். அதனால தான் அப்பப்போ கிண்டி விட்டால் நமக்கு நல்லா தக்காளி சாஃப்டாக வந்து வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், இப்போ இதில் மீல் மேக்கரை போட்டுக்கலாம். மீல் மேக்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது தேவைக்கேற்ற தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சுக்காவாக இருக்கணுன்றதுக்காக தண்ணி கொஞ்சம் ஊற்றுறேன். கிரேவி மாதிரி வேணுன்றதுக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டுடலாம். தண்ணி விட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்கி விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டால் போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். செம டேஸ்டியான மீல் மேக்கர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து பிரிஞ்சி வந்து விசிலெல்லாம் போயிட்டு அடங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா பிரிஞ்சி சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். செம டேஸ்டியான பிரிஞ்சி ரெடியாக இருக்குது. அதுக்கு அந்த மீல் மேக்கரும் அதுக்கப்புறம் வெங்காய சாலடும் இருந்தது. அதை வச்சு தான் நம்ம சாப்பிட்டோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான அருமையான பிரிஞ்சி ரெடி ஆகிடுச்சு. நமக்கு மீல் மேக்கரும் அங்கே ரெடி ஆகிடுச்சு.
இப்போ நம்ம சாப்பாடு பரிமாறிக்கலாம். மீல் மேக்கர் வச்சுக்கலாம் அதில். கொஞ்சமாக வெங்காய சாலடும் வச்சுக்கலாம் அதில். இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். செம்ம அருமையாக இருந்ததுங்க. செம்ம டேஸ்டியாக அருமையாக இருந்தது. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி, இதே மாதிரி பார்த்து இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்பவும் சொல்கிறது தான், கமெண்ட்ஸ் போடுங்க, லைக் போட மறக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி மாதிரி சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் வந்து விடைபெறுகிறேன். பாய். Thank you for வாட்சிங்.